உறவுகளுக்கு வணக்கம். அதாவது இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து முன்னாடி வந்து எப்படி பண்ணாரு, அனைத்து கட்சி கூட்டம் போட்டாரு. என்ன காரணத்துக்கு அப்படின்னா, இந்த தொகுதி மறுசீரமைப்பு நடக்க போகுது, தமிழ்நாட்டுல தொகுதியை மக்களவை தொகுதியை குறைக்க போறாங்க, அதனால நமக்கு எடுத்து குரல் கொடுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு கூட்டத்தை போட்டாரு. இப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, தென் மாநில முதலமைச்சர்கள் அமைச்சர்கள் இவங்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு கூட்டத்தை போடுறாரு. இப்ப இதோட நோக்கம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத ரெண்டு விதமா பார்க்கலாம். பொதுவான மத்தவங்க கருத்துல அரசியல் பார்வையில பார்க்கும் பொழுது என்னவா இருக்குங்கிறத நம்ம ரெண்டாவது விதமா பார்க்கலாம். ஆனா நம்ம இதை நான் குறிப்பா நான் நம்ம எப்படி இது பார்க்கிறோம் அப்படின்னா, இப்ப நாம் தமிழர் கட்சி இந்த பஞ்சமி நிலம் அந்த சாதி வாரி கணக்கெடுப்புக்கு ஒரு கூட்டம் போட்டது, ஒரு பொதுக்கூட்டம் வச்சு ஒரு பேரணி வச்சு கூட்டம் போட்டு பேசினது. அப்ப ஐயா ஸ்டாலினுக்கு தமிழ்நாட்டுல நம்ம என்ன பண்ண போறோம், இதை நிலைநிறுத்தணும், மீடியா முன்னாடி மக்கள் முன்னாடி நிறுவனம் அப்படிங்கிற ஒரு இக்கட்டான ஒரு நிலை வந்திருக்கு. இப்ப அதுக்கு அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, தென் மாவட்ட முதல்வர் எல்லாத்தையும் கூப்பிட்டு, நீ ஆட்சியில இல்லாம நீ ஒரு கட்சி நடத்தும் பொழுது பறையர் பேரவையை கூப்பிடுற, கவுண்டர் பேரவையை கூப்பிடுற, மத்த எல்லா சாதி சங்கத்தையும் கூப்பிட்டு ஒன்னாக்கி தமிழர்லாம் ஒன்னா நின்று காட்டும் பொழுது, நீங்களாம் வந்து உங்க ஒரு பேரவை சாதியினராக தான் இருக்காங்க, நாங்க ஆட்சியை செஞ்சுட்டு இருக்கோம், காங்கிரஸோட கூட்டணியில ஆட்சி செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு அவர்களை கூப்பிட்டு, இப்படியே தென் மாவட்ட முதல்வர்களும் முக்கிய அமைச்சர்களையும் கூப்பிட்டு இந்த மக்களவை தொகுதிக்கு எதிராக, அதாவது இல்லாத ஒண்ணு சொல்லாத ஒண்ணுக்கு இவங்க குரல் கொடுக்குறாங்க. அண்ணன் சீமான் சொல்லும் போது அறிவிக்கட்டும், நான் போராடுவோம், நான் தனிச்சு போராடுறேன், இவங்க கூட வரல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. இப்ப இவங்க சொல்லாத அமித்ஷா அவர்கள் வந்து அன்னைக்கு வந்து பங்கேற்ற தமிழ்நாட்டுல ஒரு பாஜக கட்சி அலுவலகம் திறக்கக்கூடிய நிகழ்வுல பங்கெடுத்துட்டு அதை பத்தி இன்னும் உறுதி செய்யப்படல, ஏன் அப்படிலாம் ஒண்ணு இல்லைன்ட்டு போயிட்டாரு. அது எப்படி வந்து உறுதி செய்யப்படலன்னு சொல்றாரு, அறிக்கையை கொடுக்கலையே போலே வரலையே அப்படின்ட்டு யாரு இவரு நம்ம ஐயா ஸ்டாலின் வந்து பொங்குறாரு. அது வந்து அண்ணாமலை கேள்வி கேட்கும்போது அண்ணாமலை சொல்றாரு, இல்ல அதை வந்து பாராளுமன்றத்துல பேசுவாங்க, இது அலுவலகத்துல போகுது, இங்க வந்து என்ன சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்ப அண்ணாமலை ஒரு கேள்வி கேட்கிறாரு, ஐயா ஸ்டாலின் அவர்கள் எனக்கு இரண்டு விதமான அறிவிப்புகள் வருது, தகவல்கள் வருது, அது வந்து தொகுதி மறுசீரமைப்பு இப்படி பண்ண போறீங்களாமே, மக்கள் தொகை அடிப்படையில் எடுக்க போறீங்களாமே, அப்படி வந்து எங்க தமிழ்நாட்டோட தொகுதியோட எண்ணிக்கை குறைஞ்சிரும், ஏன்னா நாங்க வந்து ஒழுக்கமா கட்டுப்பாடா இருக்கோம் அப்படின்னு ஐயா பொங்கிட்டு ரெண்டு விதமான தகவல் வருது அப்படிங்கிறப்ப அண்ணாமலை கேட்கிறாரு, உங்களுக்கு அந்த தகவலை சொன்ன அந்த ரெண்டு பேரும் யாருன்னு சொல்லுங்க, டெல்லிக்கு நான் போய் பிளைட் எடுத்து சட்டையை கோத்து பிடிச்சி இழுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்றாரு. நம்ம தகவல் செய்து ஐயா ஸ்டாலினுக்கு யாருடா இது போல தகவலை கொடுக்குறான்னு பார்த்தா ஆடி போய் நின்றுவீங்க. யாருன்னு கேட்டா பெயிண்டர் மாமா ராஜீவ்காந்தி. ராஜீவ்காந்தி கொடுக்குற அறிக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு இவர் பெருசா பேசுறாரு, ரெண்டு விதமான தகவல் வருதுன்னு. தகவல் கொடுத்ததே அந்த கூட்டுக்கலவனை கூட இருக்க தான். அது தெரியாம அண்ணாமலை என்ன சொல்ற, நான் பிளைட் ஏறி பிடிச்சேன், பிளைட் எல்லாம் ஏற வேணாம், பக்கத்துல போனாலும் இழுத்துடலாம், அறிவாலயத்துல எலும்பு துண்டு எங்க விழுந்திருக்கோ அங்க நிப்பான் அந்த பையன், அவன் பிடிச்சிடலாம். இது ஒரு புறம். இப்ப நம்ம இதை எப்படி பாக்குறோம் அப்படின்னா, சீமான் அவர்கள் இன்னைக்கு வந்து மீனவ உரிமைகளுக்காக குரல் கொடுத்து ஒரு போராட்டத்தை நடத்துறாரு, ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறாரு. அந்த இடத்துல நடத்தக்கூடிய அந்த நேரத்துல இவங்க அதே டேட்ல இவங்க ஒரு இதை கூட்டுறாங்க. அப்ப என்ன காட்டுறாருன்னா, எனக்கும் வலிமை இருக்கு, எங்களோட வலிமை, அதாவது என்னோட ஆட்கள் யாரு, அதாவது அந்த சமூகம் சார்ந்து ஐயா வந்து ஐயா ஸ்டாலின் வந்து அதை ஒரு அரசவை மூலியமா கொண்டு போறாரு, அரசு சார்ந்து கொண்டு போறாரு. இப்ப நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, இதே போல ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஏதாவது ஒரு பொது பிரச்சனைக்காக தென் மாவட்ட முதலமைச்சர்கள், அமைச்சர்கள், அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள், அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை கூப்பிட்டு ஒரு கூட்டம் போட்டு, நீட்டு பிரச்சனையா இருக்கு, தென் மாவட்டம் முழுவதும் பிரச்சனையா இருக்கு, வாங்க நம்ம சேர்ந்து அழுத்தம் கொடுப்போம் அப்படின்னு கொடுத்ததுண்டா? கொடுத்தது கிடையாது. இல்ல எங்க இப்ப போய் எங்களுக்கு வந்து இங்க இருந்து கர்நாடகால இருந்து இந்த பிரச்சனை இருக்கு, அதனால வந்து ஒரு ஒன்று கூடி பேசி ஒரு சமூக ஒரு சமூகத்துக்கு வந்து இந்த தண்ணியை திறந்து விடுது மாதிரி பிரச்சனை இருக்கு அப்படின்னு பேசினது இருந்தா கிடையாது. இப்படி பொதுவான பிரச்சனைகளுக்கு பேசாத ஐயா ஸ்டாலின் என்ன இதுக்காக எதை வேணாலும் போட்டுக்கோங்க, என்ன இதுக்காக இப்ப கூட்டத்தை போட்டு பேசுறாரு அப்படின்னா, அவர் வந்து ஆட்சியாளர்களையோ பாரதிய ஜனதாவையோ அதிமுகவையோ கண்டு பயம் அல்ல. அவருக்கு பயம், முதல் பயம் நாம் தமிழர் வளர்ந்துருச்சு, இவன் மக்கள் பிரச்சனை முன்னெடுக்க ஆரம்பிச்சிட்டான், மக்களுக்கு குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான், வேற வழி இல்ல, அதுக்கு எதிராக நம்ம ஏதாவது வேலையை செஞ்சிடும் அப்படின்னு செய்யறாரு ஐயா ஸ்டாலின். இதுதான் உண்மை. இப்ப நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, இவ்வளவு பேசக்கூடிய ஐயா ஸ்டாலின் உங்க அப்பா கருணாநிதி செய்த ஒரு தவறு ஒண்ணு இருக்கு தெரியுமா? பாராளுமன்ற தொகுதியில இப்ப புதுக்கோட்டை மாவட்டத்துல விராலிமலை தொகுதி இருக்கு. வர விராலிமலையில விராலிமலை தொகுதி எந்த இதுக்கு வருது அப்படின்னா கரூர் பாராளுமன்ற தொகுதியில வருது. மாவட்ட ரீதியா பார்க்கும்போது அது வந்து புதுக்கோட்டை, ஆனா பாராளுமன்ற தொகுதியா இருக்கும்போது கரூர். ஏன்னா கரூர்ல அவங்க வெல்லணும் அப்படின்னா அவர்களுக்கு வாக்கு செலுத்தக்கூடிய குறிப்பிட்ட சமூகத்தினர், அது மட்டும் இல்லாம திமுகவுடைய ஆட்கள் வந்து இங்க இருக்காங்க. அப்ப இவங்களை அந்த தொகுதியோட நினைச்சா நம்ம வாக்கு சதவீதம் உயர்ந்துரும் அப்படின்னு ஒரு வீகோ வகுப்பாளரா உங்க அப்பா செயல்பட்டாரு. அதே போல திருச்சியில புதுக்கோட்டையில இருக்கக்கூடிய ஒரு தொகுதியை திருச்சி பாராளுமன்றத்துல சேர்க்கிறது, இப்படி எங்கேயோ இருக்கிறத கொண்டு தென்முனையில இருக்க தூக்கி வடக்குல போடுறது, வடக்குல இருக்க தூக்கி தெற்க போடுறது, இந்த வேலையெல்லாம் யார் செஞ்சா அப்படின்னா ஐயா கருணாநிதி செஞ்சாரு. நீங்க உண்மையிலுமே வந்து மாண்பும் நீதியும் நேர்மையும் இருந்தா நீங்க அதை மாத்துங்க, அழுத்தம் கொடுத்து அதை மாத்துங்க. இந்தந்த தொகுதி அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிறதுல அந்தந்த பாராளுமன்ற தொகுதியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி மாற்றம் கொண்டு வர முடியுமா? அந்த நிர்வாக அந்த சீர்கேடு, அந்த ஒரு அமைப்பு நிர்வாகம் இல்ல, ஒரு அமைப்பு சீர்கேடை சரி செய்யணும். அதை செய்ய முடியாது. வராத பிரச்சனைய வந்த ஃபர்ஸ்ட் வந்து நீங்க பொதுக்கூட்டம் போட்டீங்களா, அனைத்து கட்சி கூட்டம், அதுல என்ன சொன்னீங்க? கண்டனத்தை தெரிவிக்கிறோம் நீங்க. அதுக்கு ஒரு மாமா பையன் இருக்கான் பாருங்க, மன்னிக்கணும், பெரிய மாமாக்கள் இருக்காங்க, அவாக்கள் மாமாக்கள். யாரா சொல்றேன் அப்படின்னா இந்த வீரமணி.
அதாவது அவர் போர் வருவதற்கு முன்பே வென்று விட்டார் ஸ்டாலின். ஏன்னா இந்த அமித்ஷா அவர்கள் ஐயா ஒரு பொதுக்கூட்டத்தை அறிவிக்கும் பொழுதே அவர் சொல்லிவிட்டார், நாங்கள் அதுபோல் எதுவும் செய்யவில்லை என்று பின்வாங்கி விட்டார். அப்படி என்றால் போர் வருவதற்கு முன்னாடியே அவர் வெற்றி பெற்று விட்டார் என்ற அர்த்தம் அப்படின்னு அந்த ஈர வெங்காயத்தோட குறுப்பு, யாரே குறுப்பு இவங்க பேசினாங்க. இதுதான் பேசினாங்க. அவங்க பேசுற பேச்செல்லாம் பாத்தீங்கன்னா ஆளே இல்லாத பொட்டல் காட்டுல கம்பு சுத்துவாரு. எப்படி வடிவேலுக்கு வந்து புல்லட் பாண்டியன் ஒரு விளம்பரம் கொடுத்தாங்க, அது மாதிரி ஐயா ஸ்டாலினுக்கு ஒரு விளம்பரம். யாரு அவங்க ராசியப்ப நேசப்ப பாத்திர கடையில வந்து அடிச்ச மாதிரி ராசியப்பன் பாத்திரத்துல அடிச்சாங்களே, அது மாதிரி ஐயா வந்து ஆஹ் அறிவாலயத்துல அடிச்சு அடிச்சு வச்சுக்கிட்டு அரசியலா அப்படி இப்படின்னு போட்டு ஏமாத்தி தெரிகிறது. இன்னும் அறிவிக்கல. இன்னொன்னு தெளிவா என்ன சொல்றாங்கன்னா, மக்கள் தொகை அடிப்படை அடிப்படையில கிடையாது, அப்படியே இருந்தாலும் அந்த சதவீத அடிப்படையில இந்த இருக்கக்கூடிய தொகுதி இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அதையும் நம்ம கேட்கிறோம். நான் என்ன சொல்றேன்னா, இந்த பிரச்சனையை எடுத்து பேச வருவாங்களே, வராம என்னதான் வந்து மூடி மறைக்க முடியுமா? வைத்த மூடி புள்ளைய வைக்க முடியுமா? யாருக்கும் தெரியாது. மட்டமான வைத்த வச்சு புள்ளைய வைக்க முடியுமா? அது போல இவர்களால் இந்த சட்டத்தை யாருக்கும் தெரியாம ஏற்ற முடியாது. இதை என்னைக்கு அவங்க கொண்டு வராங்களோ அன்னைக்கு நாங்க போராட்டம் செய்ய தயாருன்னு அண்ணன் சீமான் சொல்லிட்டாரு. இது நமக்கு தெளிவா தெரியுது. அதே போல அந்த நேரத்துல இதை பேசல. சரி, இவங்களுக்கு இதனால என்ன பிரச்சனை? அவ்வளவு நல்ல உளம் கொண்ட இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு மேல ஒரு மதிப்பும் மரியாதையும் நேர்மையும் தூய்மையும் அப்படி இருக்கான்னு பார்த்தா ஒரு மண்ணும் கிடையாது. ஏன் அப்படின்னா இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, தொகுதியை குறைச்சிட்டீங்கன்னா கொள்ளையடிக்கிறது குறைஞ்சு போயிடும். அப்ப என்ன பண்றது? அதுக்காக மனவாடு எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதை போய் தேடி பிடிக்கிறது. பிடிச்சி வேற வழி இல்லாம காங்கிரஸ் கூட்டணி இருக்கிறத வச்சு ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்கன்னா இதை நம்ம எப்படி பாக்குறது? இன்னும் பிரச்சனையே உண்டாகல, அவன் இன்னும் பொதுவான அறிவிப்பு கொடுக்கல, இதுக்கான வாய்ப்பு இருக்கு, இது வரும்போது சண்டை செய்வோம் அப்படின்னு ஒரு ஆண்மை, ஒரு முதலமைச்சர் மாதிரி செயல்பட வேண்டிய அண்ணன் சீமான் மாதிரி செயல்படாம முட்டாள் பையன் மாதிரி செயல்படக்கூடிய தேவையில்லாத வெட்டி செலவு. அனைத்து பேர்த்த கூப்பிட்டு, அதாவது மீடியாவை தன் முன்ன காட்டி எதையாவது ஒரு போராட்டத்தை நான் செஞ்சிட்டு இருக்கேன், மக்களுக்கு சில நல்லதை செஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு ஐயா ஸ்டாலினை நிறுவ பாக்குறாரு. இதுதான் உண்மை. அண்ணன் சீமான் இந்த பஞ்சமி அந்த நில இதுல வந்து ஒரு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திட்டாரு. அப்ப அவரவர் ஆட்களை எல்லாம் அவர் திரட்டி விட்டார் அப்படின்னா நம்ம நம்ம ஆட்களை திரட்டணும், அதிகாரத்தில் இருக்க ஆட்களை திரட்டணும்னு நீங்க கொண்டு போய் அங்கிருந்து பார்த்து அண்ணன் சீமானுக்கு பயந்துட்டு தான் இந்த வேலையை முதல்ல செய்றீங்க. கூட்டம் போடணும், அந்த நேரத்துல ஒரு கூட்டம் நடக்கும் பொழுது நம்ம ஒரு கூட்டத்தை போடணும்னு ஐயா ஸ்டாலின் இந்த வேலையை செய்யறாங்களே தவிர வேற ஒரு மண்ணும் கிடையாது. இதுதான் வந்து நம்ம பார்க்கிற பார்வை. இது அடுத்த அரசியல் பார்க்கிற பார்வை அப்படின்னா, ஆஹ் வரதுக்கு முன்னாடியே போடுறாங்க அப்படின்னு அண்ணாமலை என்ன கருத்து சொன்னோம் அப்படி இல்ல, இந்த மாதிரி அது மாதிரி நான் போய் சட்டையை பிடிச்சி கோத்துட்டு வரேன் அப்படின்னு. அப்படி பார்த்தா ராஜீவ்காந்தி தான் கோத்து இழுத்துட்டு வரணும், லூசு பையன் அவன் தான் சொன்னது பெயிண்டர் மாமா. அப்ப அந்த வேலையெல்லாம் நம்ம பார்க்கணும். இப்படி ஒரு அறிவார்ந்த ஒரு வேலையை செய்யாது எதுக்கு வந்து வெட்டி செல்லையும் விரைய செல்லையும் செய்து கொண்டு மக்களை மடைமாற்ற வேலை எதற்கு? நல்ல தூய்மையும் மாண்பும் இருந்தா, நேர்மையும் இருந்தா இந்த அரசியல் அமைப்பு சட்டம் இருக்குல்ல, அரசியல் அமைப்பு இங்க இருக்கக்கூடிய தொகுதி பிரச்சனை அமைப்பு இருக்குல்ல, அதை மாத்தணும். திருச்சியில் திருச்சி பாராளுமன்ற தொகுதி, புதுக்கோட்டையா புதுக்கோட்டை பாராளுமன்ற தொகுதியில போகணும். புதுக்கோட்டை தொகுதியில் இருக்கக்கூடிய விராலிமலைய குறிப்பிட்ட அந்த வாக்கை வாங்குறதுக்காக நீ கரூர்ல போடுறது, கரூர்ல இருக்கிறதுக்கு இங்க போடுறது, உன் வாக்கை வாங்கி எல்லா இடத்துலயும் உன் ஆட்கள் நிறுவனம் நினைக்கிறது அயோக்கியத்தனத்தின் உச்சம். இதெல்லாம் ஐயா சரி செஞ்சுட்டு அப்புறம் நீதியும் நேர்மையும் பேசக்கூடிய நேர்மையாளர்களா இருந்தீங்கன்னா சரியா இருக்கும். திருட்டுத்தனம் எப்படி செய்யறதுன்னு உருட்டுத்தனமா சொல்லி கொடுத்துட்டீங்க. திமுக என்றாலே திருட்டு உருட்டு மக்களை விரட்டு அப்படின்னு பட்டமும் ஆயிப்போச்சு. இப்படி இருக்கக்கூடிய வேலையில சொல்லுங்க, இப்படி இருக்கக்கூடிய வேலையில நீங்க மக்களுக்கு எப்படி உண்மையை நேர்மையா இருப்பீங்க? இப்ப நீங்க நடத்துற கூட்டம் ஒரு உண்மையான கூட்டமா? ஒரு கண் துடைப்பு. சீமான் என்னும் ஒரு நபருக்கு பயந்து கொண்டு நீங்கள் பயப்படக்கூடிய ஒரு செயல் அதுதானே ஒழிய வேற ஒண்ணுமே கிடையாது. தயவு செய்து ஐயா ஸ்டாலின் எதையாவது மக்களுக்கு நல்லதை பண்ணுங்க. எப்படி இந்த ஜெயலலிதா தன் இறுதி காலகட்டம் தெரிந்தோ தெரியாமலேயோ எவ்வளவு நல்லதில்லை செய்து கொண்டு நம்ம போயிடுச்சு, அதே போல எதையாவது செய்யுங்க. அதை விட்டு திரும்ப திரும்ப இந்த ஆட்டையை போடுறது, கொள்ளையடிக்கிறது, கூத்தாடுறதை எப்படி தன் பையனுக்கு கடத்துறது, அந்த பையன் எப்படி தன் இன்ப நிதிங்கிற மௌனுக்கு கடத்துறது அப்படின்னு வழி வழியா இந்த தமிழ்நாடை நாச சுடுகாடா ஆக்காம எதையாவது ஒரு நல்லது செஞ்சு ஒரு முடிவுக்கு வாங்க. திருட்டுலயே பெரிய திருட்டு திமுக அப்படிங்கிற பேரை எடுத்துட்டே போறியா என்னதான் அர்த்தம்? அனைத்துக்கும் ஒரு எண்டு கார்டு இருக்கு இல்லையா? தெளிவா பேசணும், தெளிவா பேசணும். யாரை கண்டு பயம், யாரை கண்டு பயத்துக்காக நீங்க இந்த கூட்டத்தை போட்டிருக்கீங்க சொல்ல முடியுமா? சீமானை கண்டு பயம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா மீசில மண்ணோட்ல மாதிரி நாம வந்து சில பேர்களை சொல்லவே உபயோகிக்கவே பயன்படுத்த நான் விரும்பவில்லை, நான் இப்ப என்ன சொல்றது அப்படிங்கிற மாதிரி பேச வேண்டியது. அப்ப இதன் அடிப்படை நோக்கம் என்ன? அனைத்து கட்சி கூட்டம் போட்டு காரி துப்பிட்டாங்க, அது ஒண்ணுத்துக்கு வேலைக்கு இல்லை, அது செல்லா காசுன்னு. இப்ப வேற வழி இல்லாம அங்கங்க அரசு இருக்கக்கூடிய கெஞ்சி கூத்தாடி வந்துருங்க, இது மனவாட பிரச்சனை. இங்க நான் திராவிடம் தமிழ் தமிழர்கள் உங்களுக்கு நல்லா கேட்டுக்கங்க, தமிழ்நாட்டுல தமிழன் ஆட்சிக்கு வந்துட்டா உங்க எல்லாருக்கும் பிரச்சனை ஆயிரும், அதனால நான் திட்டு திராவிடம் இருக்கணும் அப்படின்னா நீங்க எல்லாம் வந்துதான் ஆகணும்னு ரகசியமா பேசி கூப்பிட்டுருக்கீங்களே ஒளியே. இது வேற என்ன, ஒண்ணுமே கிடையாது, தமிழ்நாடு ஒளியே அதானே. அப்ப எவ்வளவு ஒரு பெரிய அயோக்கியத்தனத்தை தன் அரசியல் நோக்கத்தை வச்சுக்கிட்டு நம்மளோட பார்வை இதுதான், நம்மளோட பார்வை இதுதான். எப்படி வந்து ஐயா அணுகிறாருங்கிறத அப்படி வியப்பின் உச்சத்துல இருக்கும். என்ன ஒரு திருட்டு திருடனும் முடிவு பண்ணிட்டாங்கன்னா எப்படி எல்லாம் திருடுறாங்க பாரு.
அதனால மக்களாகிய தயவு செய்து நீங்க உணரணும். இவர்கள் இன்னைக்கு அப்படி சொல்லுவாங்க, ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி மது ஒழிப்பு மது ஒழிப்பு மது ஒழிப்பு மது ஒழிப்பு. இப்ப அதை பத்தி பேசுறதே கிடையாது. தினம் ஒரு கொலை, தினம் ஒரு கொள்ளை அடிச்சுட்டு தான் இருக்கான். தமிழ்நாடு சுடுகாடா மாறிடுச்சு. இதே எதிர்கட்சியா இருக்கும் பொழுது மட்டும் நல்லது செய்யணும்னு தோணும். ஆளுங்கட்சியானோட நல்லதா அப்படின்னா அப்படின்னாக்கா அப்படிங்கிற மாதிரி ஐயா பேசுவாரு. இதுல இப்ப புதுசா அப்பாவோட அவதாரம், அப்பாவோட அவதாரம் தலைவிரிச்சு ஆறுதே ஒழிய இங்க தமிழ்நாட்டுல என்னென்ன வேலைகள் நடக்குது. என்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் அப்பாவாக பொறுப்பேற்ற நம்ம குரல் அங்க போயிருது, மகாதேவிக்கு அங்க போயிருது, வேற ஒண்ணும் இல்ல. என்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் அப்பாவா பொறுப்பேற்றாரோ அன்னைக்கு கொலையும் கொள்ளையும் இன்னும் அதிகமாக கூடிருச்சு. அவர் ஒரு அப்பா இல்லையா? தமிழ்நாட்டுல அப்பா இல்லையா சொல்லு? திருட்டு பயலுக்கெல்லாம் அப்பா இல்லையா? அப்ப கொலைகார பயலுக்கெல்லாம் அப்பா இல்லையா? அப்ப அந்த வேலையை செய்வான் இல்லையா? அப்படின்னு செஞ்சுட்டு இருக்காங்க. மக்களாகிய நீங்க தெளிவா உணர்ந்து நம்ம எந்த வேலைக்கு வந்திருக்கோம், நம்ம எப்படி இதை சரி செய்யணும், இந்த ஆட்சியில இவங்களை துப்புரவா தூக்கி தொடச்சி எறியணும், வேற வழியே கிடையாது. நீங்க உங்களுக்கு காலம் கொடுத்த கடைசி வாய்ப்பு அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் தம்பி தங்கைகளும் தான். அவங்கள என்னைக்கு ஏத்துக்கிட்டு மக்களாகிய நீங்க வந்து அவங்களுக்கு வாக்கு செலுத்துனீங்களோ அன்னைக்கு தான் இது நாடு நாடாக சொர்க்க பூமியாக இருக்கும். இல்லைன்னா இந்த நாடு சுடுகாடாக போயிடும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. பஞ்சமி நிலம் சொன்னோனே புறம்போக்கு நிலத்துக்கு பட்டா கொடுங்குறாங்க. புறம்போக்கு புறம்போக்குக்கு பட்டா கொடுக்குது அப்படின்னா என்ன நினைச்சுக்கோங்க. நம்ம ஐயோ ஐயா ஸ்டாலினா புறம்போக்குன்னு சொல்லிட்டாரு. நான் ஐயா ஸ்டாலினா புறம்போக்குன்னு சொல்லல, புறம்போக்கு வார்த்தையும் தப்பு இல்ல, புறத்திற்கு போக்கில் உள்ளது புறம்போக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம மென்ஷன் பண்ணிக்கலாம். அதனால தயவு செய்து மக்களாகிய நீங்க உணர்ந்து செயல்படுவீங்க. இந்த தமிழ்நாடை ஒரு சொர்க்க பூமியா மாத்துவீங்கிற நம்பிக்கையில இந்த தமிழ்நாட்டுல வரக்கூடிய அடுத்த தலைமுறைக்கு இந்த நாடை நாடாக கொடுத்து விட்டு, நீர்நிலைகளை நீர்நிலைகளாக கொடுத்து விட்டு, மலைகளை மலைகளாக கொடுத்து விட்டு, இயற்கை வளங்களை இயற்கையாக கொடுத்து விட்டு நாம் பயன்படுத்தி கொண்டு அதை அப்படியே ஒப்படைத்து கொண்டு போகக்கூடிய காலத்தின் கட்டாயத்திலையும் நம்ம இருக்கிறோம். அதனால தயவு செய்து வேற வழி இல்லை, வரக்கூடிய தேர்தலில் நீங்க வாக்கு செலுத்துறது நாம் தமிழர் கட்சியை தவிர மற்ற யாருமே கிடையாது. திரும்ப திரும்ப நீங்க உங்களோட வாக்கை வீணாக்குறதுனால நம்ம இன்னாடி இன்னமும் பின்னோக்கி சென்று கொண்டிருக்கோம். திரும்ப நம்ம முன்னேறி வர்றதுக்கான வாய்ப்பு குறைவு. நல்ல ஆற்றலும் வளமும் சண்டை செய்ய சத்து இருக்கும் பொழுது களத்தில் இறக்கி விடணும். நோய்வாய்ப்பட்டு குறி குன்றிய பிறகு வாங்க அப்படின்னா ஒண்ணும் பண்ண முடியாது. அப்படியே இப்பயே இறக்கி விட்டாலும் மலையையும் மணலையும் உருவாக்க முடியாது. ஏன்னா வெட்டி எடுத்துட்டு இருக்கான். அதெல்லாம் உணர்ந்து தயவு செய்து உங்களுடைய வாக்கை பிச்சை கேட்காம வாழ்க்கையை, எதிர்கால தலைமுறையோட வாழ்க்கையை பிச்சையா கேட்கிறோம். அதை ஓட்டா வந்து நீங்க நாம் தமிழர் கட்சியில என்ன சின்னம் சொல்றாங்களோ அந்த சின்னத்துல வாக்களிக்கணும்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.